சூர்பனகைக்கு ராமனை பிடிச்சு போச்சு. ஆனால் லட்சுமணனுக்கு சூர்பனகையை பிடிக்கவே இல்லை. அதனால் சீதையை ராவணனுக்கு பிடிச்சு போச்சு. இது என்ன லாஜிக்கு? புராண கதைன்னா அப்படிதான், கேள்வி கேட்கக்கூடாது. ராவணன் சீதையை புஷ்பக விமானத்தில் கடத்திட்டு போயிட்டார். ராமன் போயிங் ஏர்பஸ் கம்பெனிக்கிட்ட இருந்து புஷ்பக விமானம் வாங்கலை. போயிங் ஏர்பஸ் கம்பெனி எல்லாம் ராவணன் கிட்ட மட்டும்தான் பிஸ்னஸ் டீலிங் வச்சுருக்காங்க. ஆனால் ராமன் கிட்ட அதை விட அட்வான்ஸாக ஒரு டெக்னாலஜி இருந்துச்சு. அதுதான் Hanuman. அந்த அட்வான்ஸான டெக்னாலஜிக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேளுங்க. நம்மக்கிட்ட ஒரு ஆசிரியர் ஒரு பேனாவை எடுத்துகிட்டு வர சொல்கிறான்னு வச்சுக்குவோம். நாம் பேனாவை எடுக்க போகிறோம். அங்கே 4 பேனா இருக்குது. நமக்கு எந்த பேனாவை எடுத்துகிட்டு போகிறதுனே தெரியல. நாம் அதிகபட்சமாக என்ன பண்ணுவோம், 4 பேனாவையுமே சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுவோம். ஆனால் இதே வேலையை அனுமார்கிட்ட கொடுத்தா பேனாவை மட்டும் எடுத்துகிட்டு போக மாட்டார், ஒட்டுமொத்த பள்ளிக்கூடத்தையே பேர்த்து எடுத்துகிட்டு போயிடுவார். அதாவது ஒரு வேலை சொன்னால் ஓராயிரம் வேலையை சேர்த்து பண்ணுற டெக்னாலஜி, அதுதான் Hanuman. போயிங் ஏர்பஸ் கம்பெனி எல்லாம் வேஸ்ட்டு. விமானமே வேண்டாம், நம்ம ஆள் பூமியில் எங்கே வேணும்னாலும் சூப்பர்மேன் மாதிரி பறந்தே போயிடுவார். இப்படி ஒரு சூப்பர்மேன் இருந்தால் நான் என்ன பண்ணுவேன்னா, அனாவசியமாக கடலுக்குள்ளே பாலத்தை கட்டுறதை விட்டுட்டு சஞ்சீவி மலையில் ஒரு ரிசார்ட்டை கட்டி அதில் வானரப்படையை இன்டோர் கேம் விளையாட சொல்லுவேன். அவங்க ஜாலியாக இன்டோர் கேம் விளையாடும் போது அனுமார்கிட்ட சொல்லி சஞ்சீவி மலையை அலேக்கா தூக்கி ஸ்ரீலங்காவில் வைக்க சொல்லுவேன். செலவு மிச்சம். ராமனுக்கு போயிங் ஏர்பஸ் கம்பெனி கூட பிஸ்னஸ் டீலிங்கும் இல்லை, ரிசார்ட் கட்டுற மூடும் இல்லை. அதனால் கடலுக்குள்ள பாலத்தை கட்டலாம்னு முடிவு பண்ணுறாரு. ராமர் பாலத்தை கட்டலாம்னு முடிவு பண்ணதும் ஒரு முக்கியமான கொத்தனார் ஒருத்தரை தேடுறாங்க. அந்த முக்கியமான கொத்தனார் தான் நளன். அனுமார் கடலுக்குள்ள கல்லை தூக்கி போட்டால் மூழ்கி போயிடுது. ஆனால் நளன் கல்லை தூக்கி போட்டால் மிதக்குது. ஒரு முனிவர் நளனுக்கு சாபம் விட்டதால அவர் போடுற கல் மட்டும் மிதக்குது. இந்த சாபம் வரம் எல்லாம் போயிங் ஏர்பஸ்ஸை விட மிகப்பெரிய டெக்னாலஜி. அதை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. நளன் ஒவ்வொரு கல்லாக போட்டு ஈழத்துக்கு ஒரு பாலத்தை கட்டி முடிச்சிட்டார். ராமன், லட்சுமணன், வானரப்படைகள் எல்லாருமே பாலத்தில் ஏறி ஈழத்துக்கு வந்து இறங்கிட்டாங்க. ஈழத்துக்கு வந்து இறங்குனா அந்த பாலத்து வழியா தமிழ்நாட்டுக்கு போறதுக்கு வேற ஒருத்தர் காத்துக்கிட்டு இருக்காரு. ஆளை பார்த்தா இஸ்ரேல் பாலத்தின் சண்டையில சிரியாவுக்கு தப்பிச்சு போகலாம்னு கிளம்புனவர் வழி மாறி ஸ்ரீலங்கா வந்த மாதிரி தெரியுது. ராமன் அவர்கிட்ட போய் அவரோட பேர் என்னன்னு கேட்டா ஆதாம்னு சொல்றார். அப்புறம் ஆதாம் சீதையை காப்பாத்துறதுக்கு ராமனுக்கு ஆல் the best சொல்லிட்டு பாலத்தில் நடந்து சிரியாவுக்கு, சாரி தமிழ்நாட்டுக்கு போறார். அதனால தான் அந்த பாலத்துக்கு ராமர் பாலம், ஆதாம் பாலம்னு 2 பேர் இருக்கு. நான் சொல்றத பொய்ன்னு சில பேர் நினைக்கிறீங்கன்னு தெரியுது. நம்பலன்னா அந்த பாலத்திலே போய் பாருங்க. அந்த பாலத்தில் இருக்கிற கல்லில் ராமர் ஆதாமோட கால் ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் இப்பவும் இருக்கு. வேற வேலை வெட்டி இல்லாத நாசா இதை சேட்டலைட் மூலமாக உறுதிப்படுத்தியிருக்கு. ஒரு நிமிஷம், கதையில் ஒரு சின்ன லாஜிக்கல் மிஸ்டேக், அதை யாரும் கவனிச்சிங்களான்னு தெரியல. ஒட்டுமொத்த கதையே ஒரு ஃப்ராடு தான், இதில் லாஜிக்கல் மிஸ்டேக் வேறையா அப்படின்னு சிலர் நினைக்கிறீங்க. சரி, கதைக்கு வருவோம். ராமர் மிதக்கிற கல்லை வச்சு பாலம் கட்டினாருன்னு சொன்னேன். மிதக்கிற கல்லை வச்சு பாலம் கட்டினா அதில் எப்படி நடந்து போகிறது? பல சாமியார்கள் தண்ணி மேலே நடந்து போகிறது ஊரே நம்புது. அந்த வகையில் தண்ணி மேலே கல்லை போட்டு ராமரும் ஆதாமும் நடந்து போனாங்கன்னு சொன்னால் நீங்கள் நம்பி தான் ஆகணும். இந்த புராண உருட்டை ஒரு ஓரமாக வச்சுட்டு தமிழ்நாட்டுக்கும் ஈழத்துக்கும் இடையே உள்ள பாலத்தை பற்றி பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கும் ஈழத்துக்கும் இடைப்பட்ட பாலத்தை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பூமியில் நடந்த கடைசி பனிக்காலத்தை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நம்ம பூமியில் நடந்த கடைசி பனிக்காலத்துக்கு பிளைஸ்டோசீன் எப்போக்குன்னு பேர். அது சுமார் 26 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் தொடங்கி 11,000 ஆண்டுகளுக்கு முன்னால் முடிஞ்சுது. பனிக்காலம் முடிகிறதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டோட பரப்பளவு இன்னும் அகலமாக இருந்துச்சு. தமிழ்நாட்டுக்கும் ஈழத்துக்கும் இடையே ஒரு பரந்த நிலப்பரப்பு இருந்துச்சு. இந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டிலிருந்து ஈழத்துக்கு மக்கள் நடந்து தான் போயிருக்காங்க. தாமிரபரணி ஆறு ஈழம் வரைக்கும் பாஞ்சிருக்கு. அதனால தான் ஈழத்துக்கு தாமிரபரணி என்ற பெயரே இருந்திருக்கு. மெகஸ்தனிஸ் கூட தம்மப்பன்னி என்ற பெயரால ஈழத்தை பற்றி தன்னோட இண்டிகா புத்தகத்தில் எழுதியிருக்காரு. தமிழ்நாட்டுக்கும் ஈழத்துக்கும் இடையில இருந்த பரந்த நிலப்பரப்பு எப்படி குறுகிய பாலம் மாதிரி மாறி போச்சு? பூமியில கடைசி பனிக்காலம் 11,000 ஆண்டுகளுக்கு முன்னால முடிஞ்சதுன்னு பார்த்தோம். பனிக்காலம் முடியும் போது பனி எல்லாமே உருகி கடல் மட்டம் 400 அடிகள் உயர்ந்திருக்கு. கடல் மட்டம் உயர்ந்ததால பள்ளமா இருந்த நிலங்கள் எல்லாமே மூழ்கி போச்சு. தண்ணியில மூழ்கினது போக மிச்சம் இருக்கிற நிலம்தான் இந்த பாலம் போன்ற அமைப்பு. இது மனிதனால் உருவாக்கப்பட்ட அமைப்பு கிடையாது. தமிழ்நாட்டுக்கும் ஈழத்துக்கும் இடையே என்னைக்குமே இருந்த ஒரு நிலம்தான் அது. ஆக மொத்தம் ராமர் பாலம், ஆதாம் பாலம் போன்ற கதைகள் வெறும் கட்டுக்கதைகள். நன்றி, வணக்கம்.